இன்றைய ஜோதிட தகவல், நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி தசை நடத்தும் கிரகம் தான் நமக்கு பலன்களையும் பாதகங்களையும் தருதுன்னு சொல்லியிருந்தோம். அதுல சில தசா புத்திகள்னு சொல்லுவோம். எந்த தசை நடந்தாலும் ஒரு சில புத்திகள் நல்ல பலன்களை நமக்கு தரும். அது எது எதுன்றதை நம்ம தசை வாரியா பார்க்கலாம். சூரிய தசை சந்திரன் செவ்வாய் குரு புத்தி நல்ல பலன் தரும். சந்திர தசை சூரியன் புதன் புத்தி நல்ல பலன் தரும். செவ்வாய் தசை சூரியன் சந்திரன் குரு நல்ல பலன்களை தரும். ராகு தசை சனி புதன் சுக்கிரன் புத்தி நல்ல பலன்களை தரும். குரு தசை சூரியன் சந்திரன் செவ்வாய் புத்தி நல்ல பலன் தரும். சனி தசை ராகு புதன் கேது சுக்கிரன் புத்தி நல்ல பலன்களை தரும். புதன் தசை ராகு கேது சூரியன் சுக்கிரன் நல்ல பலன்களை தரும். கேது தசை சனி புதன் சுக்கிரன் புத்திகள் நல்ல பலன்களை தரும். சுக்கிர தசை ராகு சனி புதன் கேது புத்திகள் நல்ல பலன்களை தரும். ஆனா எந்த தசையா இருந்தாலும் சுய தசை சுய புத்தி அவ்வளவு நல்ல பலன்களை தர்றது இல்லை. உதாரணமா சனி தசை சனி புத்தி, குரு தசை குரு புத்தி. நன்றி, வணக்கம்.